போடுமாயா போடுமாயா. உலகம் படைத்தவளே உத்தமி தேவி அம்மா ஊனின சூளமடி. அவ நட்டுன சூளம் அம்மா நாடெல்லாம் வழுதும்பா. ஊனுன சூளமெல்லாம் உலகெல்லாம் வழுதும்பா. அவள நாடெல்லாம் சுத்தி வரும் நாடரசம் கோட்டையடி. ஒத்த காலு மேல நின்று ஒய்யாரமா நட நடந்து ஆளை தொடாம கேட்டுக்கோ.
வருஷம் 7 பொழுதாச்சு. 7 பொழுதாச்சு. உனக்கு வேண்டது நான் கொடுக்கட்டுமா வேணாமான்னு யோசனை பண்ணியே 7 வருஷமா நின்றுட்டு இருந்தேன்.
எவ்வளவு நாள் வரல?
நீயா நானா கேட்டு எடுத்துக்கிட்டேன், நானா கேட்டு எடுத்துக்கிட்டேன். உன் கொடைகளை நின்று உன் குடும்பத்தை சந்தோஷமா நின்று ஆட்டி படைச்சு கொண்டு வரடி.
கராந்தி பவளே சமயபுரம் மாரியம்மா கொண்டவளே. தாயே ஊரே காத்த கிளி உறவே காத்த கிளி உறவுக்கு பதில் சொல்லடி. தமிகாலியே பட்ட நல்ல பட்டுடுத்தி பல்லவரம் போட்டு வச்சா நல்லா பட்டுடுத்தி
வரவங்களுக்கு வழிய விடுங்க, வரவங்களுக்கு வழிய விடுங்க, வழிய விட்டு இல்லைங்க.
யாரு ஆதியிலே
நானா உன்னை வர வைக்கணும். இந்த எல்லையில இருந்து போயிட்டு நானா கூப்பிட்டாதானே வருவியா? வயசுல
சொல்லு. இல்ல இல்ல வருஷம் வருஷம் வந்துடுறேன்னு சொல்லுக்கா.
வருஷம் தராம இந்த எல்லையில வந்து நீ நின்னு அடுத்த சித்திரை பௌர்ணமி வீட்டுல ஒரு மாங்கல்யத்தை எடுத்து கொடுப்பேன்.
அது ஒரு காலத்திலே இந்த வந்த தாயனூறு வாயு துறக்கலன்னா வாயில வச்சிடுவேண்டா. அடங்காத காளியவ வீரசூரம் கொண்டவடா. அவ மல்லிய பூதான் சூடி மலமலன்னு வந்துடுவா. மலமலன்னு வந்துடுவா. இல்லையில சேலை கட்டி நல்ல பொள்ளிட்டு உள்ளைக்கு வாரம் கேட்டு.
கொடுத்துடுவா கொஞ்ச நேரம். வாங்க வாங்கணும், இல்லாட்டா ஓடி போயிருந்தாங்க.
என்கிட்ட நீ கேட்டு வாங்குறியா? என்கிட்ட நீ கேட்டு வாங்குறியா? நீ என்ன அடக்குற? ஏன் என்ன அடக்கிறதுக்கு என்கிட்ட நீ கேட்டு வாங்குறியா?
வாயை மூடிக்கிட்டு வாங்கிக்கிறேன்.
என் தோல்ல வச்சிருக்க உன்னைய, என் குழந்தைங்களை உன்னை வச்சிருக்கேன்.
இனிமே வந்து
உனக்கு என்னைக்கும் உன் தோல்ல ரெண்டு கிளியா நின்னு உன்னை குடும்பத்தை நல்லா காப்பாத்தி கொண்டு வரேன்டா.
விட்டு போடாத.
இது எல்லைகள் சத்தியம்டா.
டேய் சொல்றது கேளு.
ஏய், வழி தவறி போன இல்லையா கொண்டு வரேன்டா. கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி காட்டுறேன்டா. ஏய், இது சத்தியம்டா. ஏய், அதான்டா சொல்றேன். வழி தவறி போன புள்ளையா உன் முன்னாடி எல்லைக்கு வந்து நிப்பாட்டி உன் ஆடு புள்ளைய வந்து உன்னையும் சேர்த்து கொண்டு வந்து உன் கூட குறையில ஆட வைக்கிறேன்டா.
ஏய் உனக்கெல்லாம் என்ன வேணும்? நவுரு
சத்தியம்டா.
ஓ, நிக்காத, கிளம்பு, வேற வேலையை பாரு. அங்க போயா.
தட்டை வேற ஆள் வாங்க.
தாயே துரந்தரியே சர்வலோக நாயகியே, அம்மா புள்ளியில சேலை கட்டி புளியம்பூ சேலக்காரி, ஏ அம்மா கேட்ட வரம் கொடுத்துடுவா, புள்ள வரம் கொடுத்துடுவா. குடும்பத்தில நேருனத மங்காம சொல்லிடடி. ஆயி குடும்பத்தை சேர்த்து வை, கூட்டத்தை சேர்த்து வை.
ஒரு மாங்கல்யம் ஏத்தி கொடுப்பியா கொடுக்க மாட்டியான்னு கொண்டு வந்து இங்க நிக்கிறேன். ஏய், ரெண்டு பட்டியில ஒரு பட்டி அடைஞ்சிருக்கு, இன்னொரு பட்டி அடையல.
உண்மையா இல்லையா?
ஏய், அதை கொண்டு வந்து உன் முன்னாடி நிப்பாட்டி ரெண்டு கூட்டி ஒன்னா சேர்த்து மாங்கல்யத்தை நடத்தி கொடுக்கடா. இது சத்தியம் வாக்குறா. ஏய், நான் கூட நிக்கிறேன். நான் உள்ள வந்துட்டேன்னா உன் வாழ்க்கை சிறப்பா போகும்டா.
உள்ளமெல்லாம் அந்த நீரு பொன்னீர வளர்த்த கிளி தாய பார்க்க வரா. அத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம், மலையாள பெண் பிறந்தா கிணி எழுதா கைகாட்டி கூப்பிடுறா. கலைச்சி விடு, உணவாக பார்த்து விடு.
வருஷம் தவறாம உன் எல்லையில வந்து நிக்கிறேன். ஆனா உன் வீட்டுக்குள்ள வரமாட்டேன். ஏய், இந்தா இல்லையா, உனக்குன்னு ஒரு மணியை தனியா பிரிச்சு அது கோர்ட்டு கேஸ்னு வந்து அது வழிக்கு வருமா வராதா, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதுன்னு கேட்டுதானே வந்து நிக்கிற. ஆமாவா இல்ல? ஏய்,
விடு.
ஆமா, நீ பொழுதுக்குள்ள உன் எல்லையை முடிச்சு கொடுக்க.
அப்பா முதல்ல உன் வீட்டு வேலையை முதல்ல முடிப்பா. உன் துணையை முதல்ல கூட்டுப்பா. இது நான் வந்து உள்ள நிக்கிறேன்.
வாங்கிட்டு வாக்கு கேட்டாங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போயிருங்கப்பா.
உலகெங்கும் ஆடிடுமே அம்மா பத்திரகாளி. அவனை அடிச்சு
அடிக்காத.
உலகெங்கும் ஆடிடுமே அம்மா பத்திரகாளியே.
தேவி பத்திரகாளியே,
விளையாட ஓடி வர அம்மா பத்திரகாளியே.
தேவி பத்திரகாளியே,
திருவெல்லா சுத்தி வரும் அம்மா பத்திரகாளியே.
தேவி பத்திரகாளியே,
விளையாட ஓடி வரும் அம்மா பத்திரகாளியே.
தேவி பத்திரகாளியே,
குழந்த வரம் கேட்பவர்க்கு குழந்த வரம் கொடுப்பவன்.
பத்திரகாளியே,
மாலை வரம் கேட்டவர்க்கு மாலை வரம் கொடுப்பவன்.
தேவி பத்திரகாளியே.
மனையில என்னமோ தெரியலம்மா, மனையில நடந்ததெல்லாம் பிரிச்சு சொல்லிடடி. மூலகுத்து காளியவன்
அடா ஏய்
எல்லைக்கு வந்துட்டேன்.
ஏய்
பிள்ளைக்கு என்ன அவளுக்கு ஏன் கெட்டதெல்லாம் பண்ணியிருக்க?
ஏய் 8 வருஷம் பொழுதாச்சு.
ஆமா,
பிறந்த இடத்துல இருந்து இன்னும் வெளியே போகல. ஏய், வருமா வராதா போமா போகாதான்னு தெரியல. ஒரு கேள்விக்குறிய போட்டு வந்து நிக்கிறேன்ப்பா. ஏய், இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா இல்லையா? இல்ல இதுக்கு ஒரு வெட்டி விட்டு ஒரு வழியை காட்டு.
வட்டி விட்றா.
ரெண்டு ஏதாவது ஒண்ணு சொல்றேன். ஏய் அப்படின்னு வந்து நிக்கிறேன். ஏய், அடுத்த வருஷம் கிருத்திகா பௌர்ணமிக்குள்ள பாதையை மாத்தி கொடுத்து உன் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறேன்டா. இது சத்தியம்டா.
முடிக்கிறா.
திரும்பவும் நேரமெல்லாம் உறவெல்லாம் காத்து நிக்க அடங்காத காளியவே வாக்கெடுக்கும் நேரமாச்சு. வையகத்தை பார்த்த கிளி அளவு போன பொருளை எல்லாம் கண்டெடுத்து சொல்லிடுவா. காணாமே காணாமே.
ஏய், 30 வருஷம் பொழுது இந்த எல்லையை விட்டு போய் 30 வருஷம் பொழுது. ஏய்,
எல்லையில இருந்து போய் 30 வருஷம் ஆச்சாம்மா. அந்த ஊர்ல இருந்து போய் தெரியலையா?
உன்னை கொண்டவனை கொண்டு வந்து உன் கூட சேர்த்து அடுத்த வருஷம் இந்த எல்லையில நீயும் கொண்டவனை வந்து நின்று எனக்கு ஒரு புட்டியா கொடு. இது சத்தியம்.
தண்ணி கேட்டேன்னா வரல. எல்லையில நின்ன புள்ள என்னன்னு கேட்கலையே, கலங்கி அழுகுதடி காட்டாறு போச்சுதடி, என்னமோ தெரியலடி மழையிட வேணுமான்னு புலப்பூக்கு வழி தேடி போகுதடி கூட்டமெல்லாம். ஐயா கூட்டத்தை மலைக்கு விடு, கொலையா பார்த்து விடு. இவ்வளவுதான் தருவீங்களா?
என் எல்லைக்குள்ள உன்னை கட்டுப்பட்டு வாடானா நீ எல்லையை விட்டு வெளியே போய் நிக்கிற. நீ எல்லைக்குள்ள என்னைக்கு நீ வரியோ அன்னைக்கு உன் பிள்ளைக்கு மாங்கல்யத்தை எடுத்து போட்டு நான் அழகு பாக்குறேன்டா.
வா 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 வா. ஆறாலும் தண்ணியில புள்ள ஒண்ணு காத்திருக்கு, அந்த தண்ணியில மிதந்து ஆயா தத்தளிச்சு நிக்கிறாடா. ஐயா என்னமோ தெரியலடி சுளாத்த கைப்பிடிச்சு சிங்காரமா நடக்க போறா, சிங்காரியமா நடக்க போறா. ஆடமாடி ஆட்டமாடி அடங்குதடி தேவி,
அடங்குதடி தேவி,
அவ ஆடிடுவா ஆடிடுவா அடங்குதடி தேவி.
அடங்குதடி தேவி,
பேச்சியவ வரப்பாரு பேச்சியவ தேவி, பேர் சொல்ல வச்சிடுவா மாரியவ தேவி. போப்பா
ஒரு வருஷ காலமா தட்டி தட்டி போகுது.
இப்படி கொடுக்கணும்.
நீ மேட்டுக்கு இழுத்தா அது பழத்துக்கு, அது பழத்துக்கு இழுத்தா நீ மேட்டுக்கு. நான் உனக்குள்ள ஒரு நல்ல செய்தி உனக்கு கொடுத்து அடுத்த சித்திரைக்குள்ள உனக்கு மாங்கல்யத்தை போட்டு கொடுக்குறேன்டா.
மருத்துவத்தை பார்த்த கிளி, ஏய் மருத்துவத்தை பார்த்த
வந்துரு வந்துரு, இங்கிட்டு ஓரமா வந்துரு. வாக்கி கேட்டாங்களா? ஓரமா வந்து நில்லுங்க. வாங்க, ஓரமா போங்க.
மருத்துவத்தை பார்த்த கிளி, மடங்கி நிக்க பார்த்த கிளி, ஏரோடும் அவ வீதியில வரவிடும்.
வா, வழியை மாத்தி கொடுத்து, வழியை மாத்தி கொடுத்து உனக்கு நீ கேட்டதை நான் கொடுத்து, கொடுத்ததை நான் வாங்கிக்கிட்டப்பா. என் பிள்ளை சந்தோஷமா இருக்கா, கவலைப்படாத.
இந்த கொடையில இருந்து காப்பாத்து கொண்டு வரடா. ஏய், வருஷம் தவறாம உன் எல்லையை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டுறான். என் குட்டியை நீ வருஷம் தவறாம என்ன கொடுக்கண்டா. இது சார். ஏய்,
வாங்க வாங்க வாங்க, குடு குடு, அள்ளி குடு, அள்ளி குடு, அள்ளி குடு, வாங்கிக்கம்மா, சந்தோஷமா வாங்கிக்கிறேன்னு சொல்லு.
வாங்கிதான்.
சாத்தினார் பாரவேலே
சாத்தினார் பாரவேலே சூலத்தை கை பிடிச்சா திருசூலம் ஏந்திடுவா, தெருவெல்லாம் சுத்திடுவா.
சூலத்தை கை பிடிச்சா சூளம் ஏந்திடுவார், தெருவெல்லாம் சுத்திடுவார், வந்ததாய நூறு
தாயனூரே.
வழியா விடுங்கப்பா, வழியா விடுங்க, வராது, வழியா விடுங்க.
உனக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு பணம் வேணும். கேட்டுதான் வந்தாங்க. அது நடக்குமா நடக்காதா கேட்க வேணும்.
இங்க பாருங்க, மண்ணு ஆட்டு சரக்கு, ஆட்டு சரக்கு.
உனக்குன்னு ஒரு ஆலயத்தை பூட்டி கொடுத்து அடுத்த சித்ரா பௌர்ணமிக்கு உன் வீட்டு வேலையை முடிச்சு கொடுத்து உன் எல்லையில இருந்து ஒரு குட்டியை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டடா.
20 குட்டி
குட்டி வாங்குது பாத்தியா?
10 குட்டி 10 குட்டி.
குட்டியோட வந்துடணும், குட்டியோட.
சக்தி மிகுந்தவளே,
மிகுந்தவளே,
சாட்சி மிகுந்தவளே,
மிகுந்தவளே,
செவ்வாழ கட்டிக்கிட்டு அடிக்கும் கிளி புதருதம்மா, புதறது கேட்கிறடி
என்ன தானே உன்னை குளிர வைக்கிறேன்.
சொல்லுமா,
என்ன தானே உன்னை குளிர வைக்கிறேன். ஆனா என்ன இன்னும் அப்படியே தான் வச்சிருக்க. எனக்குன்னு ஒரு வழியை நீ காட்ட மாட்டேங்கிற. மேன்மைக்கு கொண்டு வருவியா வரமாட்டியா? பழைய இருந்த இடத்துக்கு நான் எப்போ வருவேன் அப்படின்ற ஒரு கேள்விக்குறிய போட்டு இங்க வந்து நீ நிக்கிற. ஆமா இல்லையா? உன் குடங்கையில உன் வீட்டு வாசல்ல உன் எல்லையில நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது. உன் வீட்டுக்குள்ள 4 மூலைக்கு நான் நிற்பேன், இது சத்தியம்.
என்னமோ தெரியலம்மா, நான் பதறி அழுகிறேன்டி, இந்த இடம் தெரியலடி, அந்த இடம் தெரியலம்மா,
என்னமோ தெரியலம்மா, நான் பதறி அழுகிறேன்டி, இடம் தெரியலடி, அந்த இடம் தெரியலம்மா,
காலியடி ஏழை காலியடி, எடுத்தால குட்டி ஒண்ணு
காலியடி, ஏழ காலியடி, எடுத்தால குட்டி ஒண்ணு எல்லாம் கொடுத்துடுவா,
எல்லாம் குடிச்சிடுவா, குடம் மாறிடுவா, மலையனூரில் ஆடி வரும் அம்மா பத்திரகாளியே,
மாறிடுவா. தேவி பத்திரகாளியே,
மங்காம ஓடி வர அன்னை பத்திரகாளியே,
தேவி பத்திரகாளியே,
மலையனூரில் கோவில் கொண்ட அம்மா பத்திரகாளியே,
தேவி பத்திர காளியே,
அடங்காத ஆட்டத்தோட அம்மா பத்திரகாளியே.
தேவி பத்திர காளியே.
அப்பா ரெண்டு கேள்வி போட்டு என்கிட்ட வந்து உனக்குன்னு ஒரு மன, உன் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை. உண்டா இல்லையா? வருஷம் தவறாம உனக்கு செய்யறத நான் செஞ்சுட்டே இருக்கேன், என்னைய ஏன் தாமதிக்கிற அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டு நீ இங்க நிக்கிற. ஐப்பசி
அந்த பிள்ளைக்கு மாலை எடுத்து.
ஆயா ஆயா,
ஐப்பசி அடுத்து நாளை எடுத்து போடுறேன். வர ஐப்பசி வடக்கு திசையில இருந்து அமைச்சு கொடுக்குறேன்.
ஏய் தங்கா கிளியே, வரும் நேரமாடி என்னமோ தெரியலையே, உயிரெடுக்க பாக்குறாண்டா. பச்சை கிளி பறக்குதடி, பவள கிளி பறக்குதடி, பச்சை கிளி பறக்குதம்மா, அந்த பவள கிளி பேசுதம்மா. உழப்புக்கு நல்ல வழி, இந்த மனைக்கு நல்ல நேரம், அந்த மனைக்கு நல்ல நேரம்.
எல்லை விட்டு எல்லை வந்த இடத்துல இங்கேயே தங்க வச்சுட்டேன்பா.
மங்களம் பூட்டிடடி.
எல்லை விட்டு எந்த எல்லை வந்த இடத்துல உன்னை இங்கேயே தங்க வச்சுட்டேன். உனக்குன்னு ஒரு சொந்தமா உன் எல்லை, உன் ஊர் எல்லையில ஒரு மனையை பூட்டி கொடுத்து நீ பிறந்த இடத்துல உனக்கு ஒரு உன் கூட பிறந்தவனுக்கு ஒரு மாங்கல்யத்தை எடுத்து போட்டு, இது மாங்கல்யத்தை எடுத்து போட்டு அடுத்த வருஷம் சித்ரா பௌர்ணமிக்கு உன் எல்லையில இருந்து உன் குட்டியை வந்து நீங்க கொண்டு வந்து நிப்பாட்டு.
காலையிலே சலங்கையம்மா
காலையில சலங்கையம்மா
காத துளக்கிதடி, காலுக்கு சலங்கையிட்டா தங்காம வந்துடுவா.
தொடக்கிதடியே, மாலைக்கு சலங்கையிட்டா வந்துடுவா.
என்ன வேலை தெரியலம்மா.
என்ன
எப்பா என்ன அப்படியே வச்சிருக்க? என்ன அடுத்த படிக்கு கொண்டு போவியா போக மாட்டியா? தொழிலை பூட்டி கொடுத்து, தொழிலை பூட்டி கொடுத்து இருக்கிற எல்லையில உன் எல்லையில நான் குடி வந்து அதுக்கப்புறம் வந்து உன் தொழிலை பூட்டி கொடுத்து உனக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு அங்கீகாரத்தை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டுறமா. சத்தியம்.
அஞ்சு சடை கொஞ்சம் வர, அழகு சட மார்புரல,
அஞ்சு சட குஞ்சு வர, அழகு சட மார்புலர,
அழகு சட மார்புரல, ஜோதி மின்னும் காளியடி தேடி வந்த மக்களுக்கு நல்ல ஒரு வார்த்தை சொல்லு.
அழகு சட மார்புலர, தோணு மின்னு காளியடி, தேடி வந்த மக்களுக்கு
இந்தம்மா யாரை கூப்பிடுறாங்களோ வாங்கம்மா.
ஏய்
நிக்கிறான்.
வா, பாதையை மாத்தி கொடுத்து உனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடத்த போட்டி அமைச்சு அடுத்த அமாவாசைக்குள்ள ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து கொடுத்து.
ஆட்டாடி
அட்டாகுதடி
உறங்காத காளியவே
அடங்காத காளியவே
எல்லைக்கு வாராளம்மா.
எல்லைக்கு வரலம்மா.
போட்ட அண்ணத்துக்கு பதில் சொல்லடி.
கோட்டை அன்னத்துக்கு பதில் சொல்லடி.
ஆடி வரும் ஆடி வரும் அன்னை பத்திரகாளியே.
தேவி பத்திரகாளியே,
ஆடி வரும் ஆடி வரும் அன்னை பத்திரகாளியே.
தேவி பத்திரகாளியே,
ஆடி வரும் ஆடி வரும் அன்னை பத்திரகாளியே.
ஆடி வரும் ஆடி வரும் அழகு பத்திரகாளியே,
தேவி பத்திரகாளியே.
தேவி பத்திரகாளியே,
சூலத்தைய கைபோடிச்சு சிங்காரமா நடந்து
சூலத்தையே கைபோடுக்கி சிங்காரம்மா நடை நடந்து
வாக்கெடுக்கும் நேரம் அம்மா வழிவகத்து சொல்லிடம்மா.
வாக்கெடுக்கும் நேரம் அம்மா வழிவகது சொல்லிடம்மா.
ஏமா மாலை வரம் தந்திடம்மா மங்க வரம் தந்திடம்மா.
ரத்தம் தான் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல. வர ஆவணிக்கு மேல எந்த இடம் வருதோ வடக்கு திசையிலிருந்து ஒரு இடம் நெட்டையோ குட்டியோ அந்த இடத்துல இருந்து நான் ஒரு இடத்த அமைச்சு கொடுப்பேன். அந்த இடம் எதுவாக இருந்தாலும் நீ சந்தோஷமா ஏத்துக்க, உன் பிள்ளைக்கு மாங்கலத்தை ஏத்துக்கப்பா.
ஆடி வரா ஆடி வரா
ஆடி ஆடி வரா சிங்காரமா இறங்கி வரா.
சிங்காரம்மா இறங்கி வரா. சின்னவரு காளியடி
சின்னவரு காளியடியே
மூணு வேலுவம்மா
ஊனூன வேலையம்மா
கொண்டவளே
கொண்டவளே. 10 விரல் மோதிரம் போடுங்க, 10 விரல் போடுங்க.
காஞ்சன 10 விரல் மோதிரம் பிரகாசம் பாதை தண்டை கொலுசும்
விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பறவை சண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் மிச்சையா இலத்திட்ட பாத சிலம்பினொலியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமணி மோகன மாலை அழகும் முழுவதும் வைடூரியம் புஷ்பலாகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதனில் கம்மலும் செங்கையின் பொற்கணமோ ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் பொலிவுற்ற சிறுகாது கோப்பின் அழகும் அத்தி வரதன் தங்கையே சத்தி சுவரூபத்தை அடியினால் கண்ட தினமோ அழகான Trichy யில் எழிலாக அமர்ந்திருக்கும்
தெரு முத்துமாரி
அம்மே அண்ணா கிளியா மேலே நின்று
ஒத்த காலு மேல நின்னு ஒய்யாரமா
ஒத்த காலே மேலே நின்று ஒய்யாரமா நட பறக்க.
காலு மேல நின்னு ஒய்யாரமா
ஒத்த காலே மேலே நின்று ஒய்யாரமாய் பல பறக்க.
குத்தி
கீழே.
குத்தி வரான்.
பட்டத்தோடு.